இளையராஜாவுடைய மகளான பவதாரிணி நேற்று முன்தினம் மாலை இலங்கையில் மீளா துயில் கொண்டாங்க. அவருடைய மரணம் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கு. இப்போது அவங்களுடைய உடல் லோயர் கேம்ப், அதாவது தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவருடைய சொந்த ஊரான பண்ணைபுரத்தில் தான் அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட இருக்கு. நேற்று இரவு 10 மணி வரைக்குமே சென்னையில் பல திரை பிரபலங்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. அதன் பிறகு நேற்று இரவே தேனி மாவட்டத்தில் உள்ள பண்ணைபுரத்தில் இருக்கக்கூடிய அவருடைய சொந்த ஊருக்கு உடல் எடுத்து செல்லப்பட்டது. அங்கு இன்னைக்கு இறுதி காரியங்கள் நடைபெறும். அதன் பிறகு பவதாரணியுடைய உடல் அங்கு நல்லடக்கம் செய்யப்பட இருக்கு. இளையராஜாவுடைய குடும்ப உறுப்பினர்கள் மரணத்திற்கு பிறகு அந்த இடத்துல தான் நல்லடக்கம் செஞ்சு மணிமண்டபம் போல கட்டியிருக்கிறாங்க.
அவரும் இங்கதானே இருப்பாங்க.
அங்கே தான் இதற்கு முன்னாடி இளையராஜாவுடைய அம்மா சின்னத்தாய், மனைவி ஜீவா ஆகியோருடைய மரணத்திற்கு பிறகு நல்லடக்கம் செஞ்சாங்க. இப்போது இந்த இடத்துல தான் பவதாரணியினுடைய உடலும் நல்லடக்கம் செய்யப்பட இருக்கு. அந்த மணிமண்டபத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்று தேனி மாவட்டத்திற்கு வரக்கூடிய பவதாரணியினோட உடல் நல்லடக்கம் செஞ்ச பிறகு அந்த மணிமண்டபத்தில் அவருக்கான காரியங்கள் செய்யப்பட இருக்கு. பல திரை பிரபலங்களும் பொதுமக்களும் ரசிகர்களும் இளையராஜாவுடைய குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லி வரக்கூட இந்த நிலையில தான் அவங்க எங்கே நல்லடக்கம் செய்யப்பட இருக்காங்க அப்படிங்கிற காட்சிகள் வெளியாகியிருக்கு. தன்னுடைய தாய்க்கு அருகிலேயே பவதாரிணி மீளா துயில் கொள்ளக்கூடிய காட்சிகள் ரசிகர்களை கலங்கடிக்க செஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
இங்க வைக்க போறாரா?
பவதாரணியினுடைய இழப்பிலிருந்து ராஜா குடும்பம் சீக்கிரமே மீண்டு வரணும்னு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க.